Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் பத்தி பேச போறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் நம்முடைய நண்பருமான ரகு அவர்கள். வணக்கம் ரகு.
வணக்கம் ஜூட்.
நல்லா இருக்கீங்களா?
சிறப்பு. நீங்க?
அருமையா மகிழ்ச்சியா இருக்கிறேன். காங்கிரஸ் தான் இப்ப வந்து ஒரு பக்கம் விஜய் நியூஸை தாண்டி இப்ப காங்கிரஸ் வந்துட்டாங்க. congress manickam tagore வந்து சரவெடியா வெடிக்கிறாரு. திமுக என்ன பண்ண போறாங்க? போதாத குறைக்கு அண்ணன் திருமாவளவன் வேற எங்களுக்கு அந்த விஷயத்தை நாங்க விடல, ஆனா அந்த விஷயத்துல நாங்க இருக்கோம். அதாவது விஜய் அவர்கள் கொளுத்தி போட்ட வெடி வந்து தமிழக அரசியல்ல ஒரு சலசலப்பு ஏற்படுத்திருக்கு. அது உண்மைதானே?
அது அவரு கொளுத்துல வெ கொளுத்துன வெடினாலா என்னன்னு தெரியல. ஆனா நீங்க சொன்னது ஒண்ணு கரெக்ட். மாணிக் தாக்கூர் மெயின் ஆள் ஆயிட்டாரு. ஒவ்வொரு நாளும் பிரேக்கிங் நியூஸ் குடுக்கிறாரு.
ம்.
அவர் பேசுறத எல்லாரும் லப் கப்புன்னு புடிச்சுக்கிறாங்க. எல்லாருமே அவரை பத்தி பேசுறாங்க.
ம்.
ஒரு ஒரு டாக்கிங் பாயிண்ட் ஆயிட்டாரு. ஒண்ணும் சந்தேகமே கிடையாது. காங்கிரஸ்ல சே காங்கிரஸ சேர்ந்த ஒருத்தர் இந்த அளவுக்கு வந்து ஒரு பேசு பொருள் ஆவார்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க ஹைகமாண்ட் கல்ச்சர் இருக்குது, தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடென்ட் இருக்காங்க. எல்லாரையும் தாண்டி ஒரு எம்பி கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வாக்குல தாங்க ஜெயிச்சாரு. ரொம்ப குறைந்த அளவுல ஜெயிச்சவர் அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அவர் இந்த போடு போடுறாரு.
ஆனா சவுண்ட் பெருசா இருக்கே.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி விஜய்க்கு அப்புறம் டிவிக்கு டிவி நியூஸ் சேனல்ஸ்க்கு டிஆர்பி கொடுக்கறது manickam tagore தான்.
ம். சும்மா சரவெடியா போட்டு தாக்குறாரே. உடனே நான் எங்களாலதான் ஜெயிச்சோம் அப்படிலாம் சொல்லிடாதீங்க, நான் எங்க எங்களுக்கும் திருப்பி அடிக்க தெரியும். அதாவது ஒரு பஞ்சு மேல பஞ்சா போட்டு தாக்குறாருல.
அது மட்டும் இல்ல, அவரு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல உங்களோட த இதெல்லாம் தப்பெல்லாம் நாங்க சுமந்தோன்றாரு. இப்போ பாராளுமன்றத்துல அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
அதுல ஒரு திமுக எம்பி கூட கிடையாது, காங்கிரஸ் மற்றும் ஒரு சிபிஎம் எம்பி தான் அப்படிங்கிறாரு.
ம்.
அப்புறம் தனியா வந்து அவங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் கிட்ட கும்பிடு போடுவாங்கிற மாதிரி திமுகவை கிரிட்டிசைஸ் பண்றாரு.
ம்.
ஓவராலா அவர் வந்து ஒரு ரா நர்வை தொட்டாரு. வந்து இந்த அதிகாரத்துல பங்கு வேணும், அதிக சீட்டு வேணும், அது வேணும் இது வேணுங்கிறத தாண்டி திமுகவை கோபப்படுத்துற மாதிரி பேசுறாரு.
ம்.
என்னோட கேள்வி என்னன்னா, இந்த கேள்வி அவர் பேசுறதுக்கெல்லாம் ராகுல் காந்தியோட ஒப்புதல் இருக்கா? ஒப்புதல் இருந்ததுன்னா இந்த கூட்டணி முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம்.
ம். இல்ல, இந்த ஹை கமாண்டோட ஒப்புதல் இல்லாம இல்ல தொட்டில ஆட்டி விட்டு கிள்ளி பாக்குற கதையா அது?
ஆமா, புள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுற வேலையை செய்யற மாதிரி தோணுது எனக்கு. அதாவது ராகுல் காந்தியும் கனிமொழியும் மீட் பண்ணாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர்கள்லாம் டெல்லிக்கு போனாங்க இந்த கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு. வந்துட்டு யாரும் கூட்டணியை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போடுறாரு எக்ஸ்ல. சோ அதெல்லாம் வந்து அவரு அப்ப மேலிடத்துல வந்து நீங்க பேசுறத பேசிக்கிட்டே இருக்குன்னு சொன்ன மாதிரி தான் தோணுது எனக்கு.
ம்.
ஆஹ் ராகுல் காந்தி
போஸ்ட் போடுறத விட பிரஸ் ஃபயரா இல்ல வைக்கிறாரு.
ஆமா, ஆமா. அது சி
திமுக அதாவது காங்கிரஸ் தொண்டர்களும் பேசுறாங்கல்ல.
காங்கிரஸ் தொண்டர்களுடைய மனநிலையை அவர் ரிஃப்ளெக்ட் பண்றாருங்க. அதுல சந்தேகமே கிடையாது. அந்த காங்கிரஸ் தொண்டர்கள் எல்லாருமே விஜயோட தான் போகணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா திமுகல மதிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடறதுக்கான சான்ஸே இல்லை. அப்படி இருக்கும்போது நாங்க ஏன் கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து விஜய் கிட்ட போனா நிறைய சீட்டு கிடைக்கும், நல்லா மதிப்பாரு, நம்மளுக்கு ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நம்புறாங்க. அது ஒரு கேம்பிள், அது லாட்டரி டிக்கெட் வாங்குற மாதிரி தான்.
ம்.
விழுந்தா கோடி, இல்லைன்னா தெருக்கோடி.
ம். இல்ல இப்ப வந்து விஜய் வந்து ஒரு கேம் ஃபேக்டரா இருக்கிறாரு, எக்ஸ் ஃபேக்டரா இருக்காருன்னா லாஸ்ட் டைம் பேசுனீங்க. இப்ப விஜய் என்ன ஃபேக்டர்ல இருக்கிறாரு இப்போ?
இப்ப ஸ்லீப் மோட்ல இருக்காரு.
என்ன எப்படி சொல்றீங்க?
என்ன ஏங்க எலெக்ஷன் ரெண்டு மாசத்துல வருது, எவ்வளவு வேலை இருக்குது, மக்களை பார்க்கணும். அல்லது மக்கள் பார்க்க முடியலன்னா அட்லீஸ்ட் அவங்க கட்சிக்காரங்களாவது பார்க்கணும். வராரு, கையாட்டுறாரு, போறாரு. வராரு, கையாட்டுறாரு, தொடர்ந்து ஒரே மாதிரி பேசிட்டு கையாட்டிட்டு போயிடுறாரு, அவ்வளவுதானே.
எங்களுக்கு அது போதும்ன்றாங்களே அவங்க தொண்டர்கள்.
பத்தாதுங்க. எங்க எம்ஜிஆர் இவரை மாதிரி பாப்புலரான ஆக்டரு, இந்த மாதிரி அவர் அரசியல்ல இருபது வருஷம் இருந்தாரு திமுகல. அவர் கட்சி ஆரம்பிச்சோன்னே எவ்வளவு கடுமையா உழைச்சாரு. அந்த உழைப்பு எங்க? அண்ணா உழைச்சாரு. அண்ணாலாம் வந்து ஓய்வே இல்லாம ஓடிக்கிட்டு இருந்தாரு கட்சியை வளர்க்கறதுக்கு. அதே மாதிரி ஒரு புது கட்சி தானே ஆரம்பிச்சிருக்காரு. மக்களிடம் செல், மக்களிடம் செல் அண்ணா சொன்னாரு. எங்க சென்றாரு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா?
ம். இல்ல பத்திரிகையாளர்கள் சந்திக்கலன்னு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க கேடர்ஸ் எல்லாமே முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் நான் விஜய், பின்னால இருக்கிறவங்க விஜய், அவரு விஜய், இவரு விஜய், எல்லாருமே விஜய். விஜய் தன்னுடைய குரலை வந்து மத்தவங்க பிரதிபலிக்கணும் அதுதான் சொல்றாங்க. அதை நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
பத்திரிகையாளரை பார்க்கணும்னு நான் சொல்லவே இல்லை. நம்பர் ஒன் மக்களை பார்க்கணும், மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கணும்.
ம்.
மக்களுக்கு அடுத்தது அவங்க தொண்டர்களையே பார்க்கணும். வெறும் ஆனந்தையும் ஆதவர்ஜுனாவையும் அருண்ராஜையும் பார்த்தா பத்தாது. அவங்கள தாண்டி தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவரு கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும்.
ம்.
பத்திரிகையாளர்களை பா பார்க்கணும்னு நான் சொல்லவே இல்லை. அவரு ஆக்டிவா அரசியல் பண்ணணும்.
ம்.
எங்கேயாவது வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு கான்பிடண்டா இருங்க. இதையே சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? திமுக ஆட்சி
இல்ல விஜய்க்கு ஓட்டு சதவீதம் உயர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. அது விஜயே அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
என்ன ப்ரூஃப்?
ஆ?
என்ன ப்ரூஃப்? யார் எடுத்த வா இது அது கருத்து கணிப்பது? அதுக்கு என்ன சயின்டிபிக் ப்ரூஃப் இருக்குது? அதுக்கு அதை நீங்க எப்படி நம்புவீங்க?
ம்.
முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பதுன்னு சொல்லிக்கிட்டே போறாங்க, வாயால வடை சுட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு?
ம். இல்ல ஜென்சி ஓட்டர்ஸ் பிளைண்டா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸும் பிளஸ் ஃபீமேல் ஓட்டர்ஸும் விஜய்க்கு சாலிடா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
ஒரு ஆதாரத்தோட சொல்லுங்க.
ஃபீமேல் ஓட்டர்ஸ் எல்லாருமே விஜய்க்கு போடுவாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? ஓகே, ஃபீமேல் ஓட்டர்ஸ்ல நிறைய பேர் விஜய்க்கு போடுவாங்க, இளைஞர்கள் நிறைய பேர் விஜய்க்கு போடுவாங்க. இந்த ரெண்டு செக்ஷனும் ஓட்டு போட்டா விஜய் ஜெயிக்க முடியுமா? கேட்கிறேன்னா ஆட்சிக்கு வந்துட முடியுமா?
ம்.
நாற்பது ஐம்பது அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்க, ஆண்கள், நல்லா படிச்சவங்க, அவங்க என்ன கேட்பாங்க? என்ன ஆஃபர் பண்றாரு விஜய்? இப்ப காங்கிரஸ் வந்து கேரளால யூடிஎஃப் வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்குது. ஒரு செயல் திட்டம் கொடுக்குறாங்க. அத்தனை வருஷம் ஆட்சியில இருந்து அவ்வளவு பெரிய பழைய கட்சி, நாங்க ஹெல்த் செக்டார்ல என்ன பண்ணுவோம், எஜுகேஷன் செக்டார்ல என்ன பண்ணுவோம், இதுல வந்து சுற்றுப்புற சூழலுக்கு இது பண்ணுவோம்னு ஒரு திட்டம் கொடுக்குறாங்க, ஒரு விஷன் கொடுக்குறாங்க.
ம்.
இவர் என்ன கொடுக்குறாரு? தீய சக்தி தூய சக்தி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானா? இந்த இந்த ரெண்டு இந்த ஒரு சென்டென்ஸை வச்சுக்கிட்டு நம்ம எட்டு கோடி மக்களும் வாட்டு வாக்களிச்சு ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆக்கணுமா? சொல்லுங்க நீங்க.
ம்.
ஏதோ ஆஃபர் பண்ணணும். நான் இப்படி இவங்க இது இவங்க இது சரியா பண்ணல, நான் சரியா அப்படி பண்ண போறேங்கிறத மக்களுக்கு தெரிவிக்கணும். என்ன சினிமாவா அது? ஏதோ ஒரு மசாலா
அவங்களோட தே- தேசிய செய்தி தொடர்பாளர் சொல்றாரு, இது வந்து ஒரு ரெண்டு கிராம் வெயிட், விசில பார்த்து தமிழக அரசு பயப்படுது, தமிழக அரசு விஜயை பார்த்து காப்படிக்கிறாரு, ஸ்டாலின் அவர்கள் காப்படிக்கிறாரு, எல்லாமே சொல்றாங்களே. இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றீங்க?
ஏன் அவருக்கு தலைவர் மாதிரியே அர்த்தம் இல்லாம பேசுறாங்க. இது என்ன சினிமா டைலாகா? இதெல்லாம் வந்து இந்த இந்த பட்டிமன்றத்துல வந்து பேசி கைத்தட்டுறதுக்காக பேசுற ஒன் லைனர்ஸ் அதெல்லாம். அதெல்லாம் அது அதுல ஒரு சப்ஸ்டன்ஸும் கிடையாது.
கரெக்டா சொன்னீங்க.
இது ரெண்டு கிராமு, இது காதை கிழிக்கும், நாட்டை மாத்தும், அவங்களுக்கு ஊதுற சங்கு, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க.
இல்ல அஞ்சாயிரம் ரூபாய் வந்து வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கொடுத்திருக்கலாம்னு சொல்றாரு.
அதாவது ஒரு வெத்து அரசியல் இதுல வந்து ஒரு அர்த்தம் இல்லாத அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கு பயனுள்ள அரசியல் கிடையாது இது.
ம்.
இவ்வளோ பிரச்சனை எடுக்குது, கிட்னி எடுத்துட்டாங்கன்றாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடத்தல, கனிம வள கொள்ள போயிட்டு இருக்கு, நேருக்கு மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, எவ்வளோ பேசலாம். எதை பத்தியும் பேசாம சும்மா வந்து இவங்க ஒரு ஒரு சினிமா டைலாகே பேசிட்டு இருக்கிறாங்க. நான் தான் சொல்றேன், விஜய் நடிச்ச மொக்க படம் கூட ஓடி இருக்குங்க. ஒரு ஃபுட்பால் ரசிகரா பிகில் மாதிரி ஒரு மோசமான படம் கிடையாது, அந்த படமும் ஹிட்டுன்றாங்க. ஆனா அரசியல்ல நீங்க நல்லா அரசியல் பண்ணாலே தோக்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துங்க, மக்களுக்காக இருக்கிறாங்க, மக்களுக்காக போராடுறாங்க, நியாயமா நேர்மையா இருக்கிறவங்களுக்கு சக்சஸ் கிடைக்குதா? கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது ஒண்ணுமே அரசியல் பண்ணாம ஸ்ட்ரைட்டா நான் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவேன்னு சொல்றது என்ன, எந்த எந்த விதத்துல கரெக்டு? உங்களோட யாரு கூட்டணி வந்தா? நீங்க வெடி கொளுத்தி போட்டாரு, நீங்க இந்த வெடி நமுத்து தானே போச்சு, யாருமே வரலையே. காங்கிரஸ் இவங்க பக்கம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோமே தவிர அது திமுக கூட்டணி நீடிக்கலாம். ராகுல் காந்தி, கார்கே அவங்க என்ன சொல்றாங்கிறது முக்கியம், manickam tagore சொல்றது முக்கியம் கிடையாது. அவர் பேசுறது தொண்டர்களை ரிஃப்ளெக்ட் பண்ணலாம். பட் ஃபைனல் முடிவு எடுத்துட்டாங்களா காங்கிரஸ்? இப்ப சொல்லியிருக்காங்களே, அந்த மாதிரிலாம் எடுத்த மாதிரி தெரியல.
இப்ப manickam tagore வந்து ஒன்லி ஃபார் trending news தான் சொல்றீங்களா?
சும்மா மேபி ஒரு சீ சீட்டுகளோட எண்ணிக்கை அதிகரிக்க கூட கேட்கலாம்ல.
ம்.
அந்த ஒரு விஷயத்த.
இன்னும் கொஞ்சம் என்ன மே இப்ப இருபத்தஞ்சு சீட்டு போன எலக்ஷன்ல போட்டியிட்டாங்க. முப்பத்தஞ்சு குடுங்கன்னு கேட்கலாம். ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் குடுங்கன்னு கேட்கலாம். இதுக்கு ஒரு ஒரு அதுக்கு ஒரு த்ரெட்டன் பண்ற மாரி, இந்த மாரி கூட்டணி விட்டு வெளில போயிடுவோங்கிற மாரி ஒரு ஒரு இதுதான் அது.
ம்.
அது ஒரு என்ன சொல்றது? மிரட்டல் தான் அது. அது சீரியஸா நடக்கும்னு சொல்ல
மிரட்டல். இப்ப ஏடிஎம்கே இப்போ இப்போ ஏடிஎம்கே கேம்புக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஐஜேகேல இருந்து லீமா ரோஸ், திமுகல இருந்து மன்னன் அவர்கள் போயிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவங்க என்ன பெரிய செல்வாக்குள்ள தலைவர்களாங்க. இந்த லாட்டரி மார்ட்டினுடைய குடும்பம் எல்லா கட்சியிலும் இருக்குது. ஆதவ் அர்ஜுனா அங்க இருக்காரு. லாட்டரி மார்ட்டின் வந்து திமுகவுக்கு குளோஸு. அவர் இன்னொரு பையன் வந்து அங்க ஏதோ அ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு பாண்டிச்சேரியில.
தனியா லட்சிய திராவிட கழகம் ஏதோ ஒண்ணு வச்சிருக்கிறாரு.
அவங்க சம்பாதிச்சதெல்லாம் நியாயமா?
பாண்டிச்சேரில.
ஐநூறு கோடி, ஆயிரம் கோடிலாம் அவங்க வந்து வ வ டொனேஷன் குடுக்குறாங்க. யாருங்க குடுப்பா? பிரதிபலன் பார்க்காம யாராவது குடுப்பாங்களா?
ம்.
என்ன பலன் கிடைக்குது? அதெல்லாம் பத்தி பேசணும். இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்டே இல்லையே இங்க. அதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு யார் இருக்கா?
இல்ல அதிமுகவுக்கு இது பிளஸ் பாயிண்டா? இவங்க வந்ததுனால வருகை.
என்ன பணம் செலவழிக்க போறாங்க? என்ன பெரிய சமூக சேவையா அவங்க? சொல்லுங்க நீங்க.
ம்.
பணம் செலவழிக்க போறாங்க. அவங்க யாரு?
ம்.
அவங்களுக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்தது? இவ்வளவு பணம் எப்படி டொனேஷன் குடுக்குறாங்க? இதுதான் கேட்கணும் நம்ம கேள்வி. அவங்க என்ன பெரிய மதர் தெரசாவா?
ம்.
கேட்கிறேன்.
சரி.
அவங்க அரசியலுக்கு வந்து அவங்க ஏன் இவ்வளவு பணம் செலவழிக்கிறாங்க? அவங்களுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது? எப்படி அரசியல் கட்சிகள் இவ்வளவு டொனேஷன் ஐநூறு கோடி குடுக்குறாங்க ஒரு கட்சிக்கு. ஒரு ரீஜனல் பார்ட்டிக்கு. லாட்டரி இங்க கிடையாது. ஏன் குடுக்குறாங்க? என்ன குவிட் ப்ரோ கோ? இதெல்லாம் தானே கேட்கணும் பத்திரிகையாளர்கள். இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
தமிழகத்துல லாட்டரி வரணும். அதுதான் அவங்களோட அஜெண்டாவா இருக்கு.
எனக்கு தெரியாது அது.
எப்படியாவது திரும்ப கொண்டாடணும்.
பத்திரிகையாளர்கள் இந்த கேள்வியை கேட்கணும். பாதி பேரு திமுகக்கு சாமரம் வீசி வீசிக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த ஆட்சி அப்படி இருக்குது, இப்படி இருக்குதுன்னு அ எதிர்க்கட்சியில உள்ளவங்க, பத்திரிகையாளர்கள்லாம் வந்து பத்தி வீடியோ போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான்.
ம்.
கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகையாளர்கள்லாம்.
ம்.
அவன்லாம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஏன் இப்படி இப்படி இருக்குது? யார் இவங்க? ஏன் இவ்வளோ டொனேட் பண்றாங்க? எல்லா கட்சியிலும் ஏன் இருக்கிறாங்க? பிஜேபியில இருக்கிறாங்க, அங்க இருக்கிறாங்க, இங்க இருக்கிறாங்க. திமுக இவ்வளவு நெருக்கமா இருக்கிறாங்க.
ம்.
இப்ப ஏடிஎம்கேக்கும் இப்போ டொனேட் பண்ணியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா ஒரு பக்கம் போய் வி- விஜய்க்கு செலவு பண்றாருன்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே கேட்கணும்ல கேள்வி.
ம்.
நேர்மை, தூய்மை அது இதெல்லாம் பேசுறவங்க வந்து ஏன் அப்படி இருக்காங்கன்னு கேட்கணும்ல. அது இங்க நடக்கலையே அது. இப்ப அந்த மன்னன்கிற மன்னன்கிறவன் வந்து பெரிய இவன தியாகியா அவன்?
இப்போ டிஎம்கே குடுத்த
கேட்கிறேன்.
ம்.
மன்னன்கிறவன். பெரிய அப்படியே உப்பு சத்தியாகிரக தியாகியா? அவன் எந்த கட்சியில இருந்தா என்ன?
ம்.
சொல்லுங்க நீங்க.
ஓகே. இப்ப டிஎம்கேவோட அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எந்த அளவுக்கு வொர்க் அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா வ வொர்க் அவுட் ஆகுங்க அது. அது வந்து பலன் குடுக்கும். ஏன்னா ஐ ஐந்தாயிரம் ஒரே சமயத்துல அப்படிங்கிறது வந்து அவங்க எதிர்பார்க்காதது. பெண்கள் எதிர்பார்க்காதது. ஓகே. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலுக்கு மூவாயிரம் அப்படின்னா, அத போட்டா கூட அவங்க ஓகே ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லன்னு சொல்லலாம். இன்னும் ரெண்டாயிரம் கோடைக்கால போனஸ் ஒண்ணு போட்டாரு பாருங்க.
ம்.
அது பெ- பெரிய விஷயம் இல்ல. அது எதுக்காக குடுத்தாங்க? அது எலக்ஷனுக்காக குடுத்தது தான் அது. போன வருஷமும் கோடைக்காலம் வந்ததுல்ல.
ஆமா.
எல்லாரும் கேட்ட மாரி, விஜய்க்கெல்லாம் கேட்ட மாரி.
ம்.
வருஷா வருஷம் தான் கோடைக்காலம் வருது. அ இப்ப மட்டும் எதுக்கு ரெண்டாயிரம் குடுக்குறீங்க?
ஆ.
எலக்ஷன் வரும்போதெல்லாம் கோடைக்காலம் வருமா?
ம்.
அந்த கேள்வி எழுது.
ஞாபகம் வந்துருச்சு. ஆ.
பட் இப்போ பலன் இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்ப மகாராஷ்டிரால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி படுதோல்வி அடைஞ்சது. அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம போனதுக்கெல்லாமே அது ஒரு காரணம்.
ம்.
மகாராஷ்டிரால தோத்தது ஒரு காரணம். அந்த சமயத்துல அவங்க திரும்பி சட்டமன்ற தேர்தல் ஒரு ஆறு மாசத்துல வரும்போது அவங்க அந்த லட்கி பெஹின் அப்படின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தாங்க பெண்களுக்கு.
ம்.
அடிச்சுட்டு திருப்பி வந்துட்டாங்க. அதாவது அதிரடியான வெற்றி கிடைச்சது பிஜேபிக்கு. சிவசேனா, காங்கிரஸ், சரத்பவார் என்சிபிக்கு தோல்வி. அதுக்கு இந்த இந்த ஒரு திட்டம் காரணம்னு சொல்றாங்க. ஸோ டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் எப்போதுமே வந்து பலன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். பீகார்ல பத்தாயிரம் கொடுத்தாங்க, இது முக்கியமந்திரி யோஜனான்னு சொல்லிட்டு, அது பலன் கொடுத்தது இல்லை, அவங்களுக்கு ஒரு பெரிய வரலாற்று வெற்றி கிடைச்சது.
Okay, okay. இப்போ அண்ணன் seeman அவர்கள், இப்ப seeman வந்து எப்பவுமே வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஹைலைட்ல இருப்பாரு, லைம் லைட்ல இருப்பாரு. இப்ப அவரோட விஷயங்கள், அவரோட செய்திகள் எல்லாம் ஓரங்கட்டப்பட்டு உடனே வந்து seeman வந்து விஜய் வரவால் வந்து சீமானுக்கு வந்து ஓட்டு வங்கி குறையும், எட்டு பர்சன்ட் கண்டிப்பா அவருக்கு குறையும் அப்படின்ற மாதிரி நிறைய மூத்த பத்திரிகையாளர் சொல்றாங்க. அதை பற்றி உங்க கருத்து?
நானும் குறையும் தான் நினைக்கிறேன். seeman வந்து எட்டை தாண்டி பத்தோ பன்னெண்டோ போவாருன்னு எனக்கு தோணல. அவர் ஒரு அரசியல் திட்டத்தை வைக்கிறார்.
ம்.
விஜய் மாதிரி இல்லாம ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காரு அவரு. அது ஒரு கொள்கைகளை சொல்றாரு.
இல்ல, அந்த ஸ்டாண்டர்டான எட்டு பர்சன்ட் அவர் தக்கி வைப்ப தக்க வைக்க முடியாதுன்றீங்களா?
முடியாதுன்னு எனக்கு தோணுது. அந்த மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்ற மாதிரி தான் நானும் சொல்றேன்.
ம்.
எட்டு பர்சன்ட் அஞ்சுக்கு கூட போகலாம், ஆறு ஆகலாம், பத்து ஆகாது, பன்னிரெண்டு ஆகாது அப்படின்னு நான் சொல்றேன்.
ம். ம்.
ஏன்னா விஜய் வந்துட்டாரு, நிறைய இளைஞர்கள் அவர் பக்கம் போறாங்க, அவருக்கு ஓட்டு போறது ஒரு ட்ரெண்டிங், ஒரு ஃபேஷன் ஆயிட்டு இருக்கு.
ம். ம்.
seeman நல்லா தமிழ் பேசினாலும் ஏதோ ஒரு திட்டம் சொன்னாலும் அதை மக்கள் ஏத்துக்கல. அவர் ஒரு ஃபேண்டசி பாலிடிக்ஸ் பண்றாருன்னு தான் நினைக்கிறாங்க. அவருக்கு ஒரு ஒரு உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல அவரால். ஸோ அதனால வந்து அந்த கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கு. அவருக்கு சக்சஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தாங்க என்னை பொறுத்த வரைக்கும். அது வந்து அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு மாற்றம் ஏற்படுத்திடுவாரு, ரெண்டு சீட்டு ஜெயிப்பாருலாம் சொல்ல முடியல.
ஓகே.
ஆக்சுவலா அவராவது ஜெயிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே கான்சன்ட்ரேட் பண்றதை விட ஒரு ஐம்பது தொகுதி எடுத்து அதிகமா வாக்குகள் வாங்கின தொகுதி எடுத்து அங்க கான்சன்ட்ரேட் பண்ணலாம். பணமும் அதிகம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்து செலவழிக்கலாம்ல தேவையான இடத்துல.
இப்ப திமுக பத்தி பேசும்போது எடப்பாடி அவர்களோட ஸ்டாண்ட் எப்படி இருக்கு? அதிமுக வலிமை பெற்று வருகிறதா? எப்படி இருக்கு அவங்களோட க-, கள நிலவரம்?
இப்போதைக்கு Jude, it is D M K's elections to lose. திமுக கூட்டணி காங்கிரஸ் அந்த கூட்டணியில் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லாம திரும்பவும் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். விஜய்க்கு வந்து ஒரு இருபது பர்சன்ட் வாக்குகள் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஒரு ஆரோக்கியமான
இருபது பர்சன்ட் வரும்ன்றீங்களா அப்ப விஜய்க்கு?
நிச்சயமா பதினஞ்சு டு இருபது டெஃபினட்டா கிடைக்கும்னு எனக்கு தோணுது. ஆரோக்கியமான அரசியல்
பதினஞ்சு சதவீதம் கன்ஃபார்மா வரும்னு கூறப்படுகிறது. இல்ல, அது அதற்கான வாய்ப்புகள் இருக்கு
இருக்கு. பட் அது வந்து first past the post electoral சிஸ்டத்துல அது பயன் கிடையாது. இருபது சதவீதம் வந்து நீங்க சீட்டு ஜெயிக்கலன்னா என்ன யூஸ்?
ஏன்னா அவர்கிட்ட ஒரு கோடியே சம்திங் வந்து லிஸ்ட் இருக்கு அவர்கிட்ட. ஓட்டர்ஸ் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க டிவிகே உறுப்பினர்களா. சோ அது கன்வெர்ட் ஆனாலே ஒரு பெரிய பர்சன்டேஜ் வரும்ல.
ரொம்ப எலக்ட்ரல் சிஸ்டத்துல பெர்சன்டேஜ் யூஸ் கிடையாது. கூட்டணி அமைக்கிறதுக்கு வேணா உதவி செய்யலாமே தவிர முப்பது பர்சன்ட் வாங்கி கூட மூணு சீட்டு வாங்கலாம்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
உங்களுக்கு வந்து இதுல வந்து உங்களுக்கு சீட்டு தான் முக்கியம். பதினஞ்சு பர்சன்ட் கூட வாங்கட்டும், பத்து சீட்டு வாங்கினாருன்னா அது வெயிட்.
ம்.
இருபத்தஞ்சு சதவீதம் வாங்கிட்டு ரெண்டு சீட்டு வாங்கினா வெயிட் கிடையாது.
ம்.
மேபி ஃபியூச்சர்ல கூட்டணி அமைக்கிறதுக்கு உதவி செய்யலாம்.
ம், ம், ம்.
ஸோ என்னுடைய கணிப்பு இப்ப ஆஸ் ஆஃப் now Congress அதாவது திமுக கூட்டணி அப்படியே இருந்ததுன்னா திரும்பவும் ஆட்சிக்கு வருவாங்க. விஜய்க்கு ஒரு ஆரோக்கியமான வாக்கு சதவீதம் கிடைக்கும். அவர் நல்ல ஒரு ஒரு அர்த்தமுள்ள அரசியல் செய்யறதுக்கான என்கரேஜ்மெண்ட் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம். இதே மாதிரி வீட்டுல உட்காந்துருக்காம வெளியில வந்து மக்கள் பிரச்சனை கையில் எடுத்து வேர்வை சிந்தி அழுக்குல நடந்து ஓடி வேலை செஞ்சாருன்னா அவருக்கு அரசியல் நல்லா இருக்கும். இதே மாதிரி அரசியல் செஞ்சா முடிஞ்சிச்சு கதை. அப்புறம் வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து அவங்கள்ட்ட பணம் பணம் இருக்குது, அனுபவம் இருக்குது, மத்தியில ஆள்ற கட்சி இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் உள்ள வந்திருக்காரு.
அதான் இந்தியா அலையன்ஸ். ஆ.
இதெல்லாம் இருந்தாலும் ஒரு கெமிஸ்ட்ரி இல்லைன்னு எனக்கு தோணுது. அந்த ஒரு கரிஸ்மா இல்லை அந்த தலைவருக்கு. அதனால அவர் ஜெயிக்கிறது கடினம், ஆட்சிக்கு வர்றது கடினம்னு தோணுது. ஏடிஎம்கே ஆட்சிக்கு வரலன்னா கட்சியை காப்பாத்துறது அதை விட கடினம் எடப்பாடி பழனிசாமிக்குன்னு தோணுது. seeman ஐ பத்தி ஏற்கனவே சொல்லிட்டேன். எட்டு வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அது குறையறதுக்கு தான் வாய்ப்பு. So as of now advantage D M K. நீங்க சொன்ன மாதிரி, நீங்க கேட்ட மாதிரி இந்த ஐந்தாயிரமும் வேலை செய்யும். பெண்கள் வாக்குகள் ரொம்ப முக்கியம். டே ஒன்ல இருந்து பெண்கள் வாக்குகளை குறி வச்சு இயங்கிக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின். விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், உரிமை தொகை, இதே மாதிரி பெண்களுக்கு பலனளிக்கக்கூடிய திட்டங்களை கையில எடுத்து அதன் மூலமா அவங்க வாக்குகளை வாங்கணும்னு ஒரு முடிவோட இருக்கிறாங்க. அதுக்கு பலன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒத்துமையா இருக்காங்க, ஸ்டெபிலிட்டி இருக்குது, குழப்பம் கிடையாது. ஏடிஎம்கே வந்துன்னா பிஜேபி அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க.
இல்ல இப்ப இந்த காங்கிரஸோட உரசல் வந்து எதுவும் அந்த அளவுக்கு பெருசா வீரியம் பெ- பெறாம இருக்குமா?
ராகுல் காந்தி ஏதாவது பேசினாதாங்க அந்த கூட்டணி உடையும். அவர் எதுவும் பேசாத வரைக்கும் கூட்டணி இன்டாக்ட் தான் நம்ம நினைக்கிறோம். அப்புறம் வந்து காங்கிரஸுக்கு பிரச்சனை பிஜேபியோட ஒன் ஆன் ஒன் இருக்கிற ஹிந்தி பேசும் மாநிலங்கள். இங்கதான் எப்படியா இருந்தாலும் முப்பத்தொன்பது சீட்டு கொடுத்துட்டு இருக்குமே அவங்களுக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னா இங்கேருந்து இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்பது சீட்டு வரலாம்.
ம்.
சரி, கொஞ்சம் ரெண்டு மூணு ரெண்டு மூணு குறைஞ்சா கூட முப்பத்தஞ்சு சீட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, அது பிளஸ் தானே.
ம்.
அவரு வந்து மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இந்த மாதிரி மாநிலங்கள, குஜராத்ல எல்லாம் வந்து அவர் பிஜேபியை தோக்கடிச்சாதான் அவர் வர முடியும்.
ஆமா. ஆமா.
இங்கதான் அவங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்குது இல்ல, அதனால கூட்டணி உடையாதுன்னு தான் தோணுது. இது வந்து ஒரு திருமணத்துக்கு முன்னாடி அந்த மண்டபத்துல சில அரசல் புரசல் நடக்கும்ல, ஏய் அது எங்க எங்க காஃபி எங்க வந்து எங்க ஸ்வீட் இல்ல, அது இந்த ஒரு ஒரு பந்தா பையன்
உ உறவினர்களுக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன மனஸ்தாபங்கள்.
அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா ராகுல் காந்தி ஒரு நன்றி கடனோட இருப்பாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு இந்திய அளவுல ஒரு மதிப்பு கிடைக்கிற மாதிரி சீட்டு கிடைச்சது. தமிழ்நாட்டுல ஒன்பது சீட்டு கிடைச்சது. இப்ப இருபத்தி நாலுல பத்து கிடைச்சிருக்கு.
ம்.
அது வந்து அவங்களுக்கு பார்லிமெண்ட்ல சண்டை போடுறதுக்கு, மோடி எதிர்க்கிறதுக்கு தேவை. ஸோ அதனால வந்து அவரு அ- அ- அந்த கிராட்டிடியூடோடு தான் இருப்பாருன்னு தோணுது. அஹ் ராகுல் காந்தி பிரதர்னு சொல்லியிருக்காரு, அவ்வளோ சீக்கிரமா முடிச்சுப்பாருன்னு தோணல.
ஓகே. உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. சோ ஃபைனலா யாரு விசில் அடிக்க போறாங்க, மக்களா பிகிலா? அது எல்லா ஒரு விஷயம் வந்து கூடிய விரைவில் தெரிஞ்சிடும். ஆனா நாளுக்கு நாள் வந்து ஒரு ஒரு விஷயங்கள் மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்திற்கான விஷயங்களை மக்கள் அதை முன்னெடுத்து செல்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜூ.